யாழ்ப்பாணம் நெடுந்தீவு கிழக்கு 13ஆம் வட்டாரம் முருக்கனார் கோவிலடியை பிறப்பிடமாகவும் வவுனியா செட்டிக்குளம் முதலாம் குறுக்கு தெரு முதலியார் குளத்தை நிரந்தர வதிவிடமாகவும் கொண்டிருந்த சின்னத்தம்பி பசுபதி அவர்கள் 15/12/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று பிற்பகல் 2 மணியளவில் பிரித்தானியாவில் காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான சின்னத்தம்பி சேதுப்பிள்ளை தம்பதிகளின் இளைய மகனும் காலம் சென்ற இலங்கேஸ்வரி இந்திரா அவர்களின் அன்பு கணவரும் சசிகரன், சசிகலா, சசிகாந்தன், சேகமலன், அனுரா ஆகியோரின் பாசமிகு தந்தையும் சாந்திமதி, ரவிகரன், பவித்ரா, தர்ஷினி ஆகியோரின் அன்பு மாமனாரும் சிந்துசன், சீனுசன், அஞ்சலன், மதுசனா, அபிநயா, பிரசான், இனிதா, விஜயன், திகழ், அஹானா, ஆனா ஆகியோரின் பாசமிகு பேரனும் காலம் சென்றவர்களான சிற்றம்பலம், சண்முகம், சேதுப்பிள்ளை, மாணிக்கம், தங்கம்மா, செல்லம்மா மற்றும் பார்வதி, காசுமதி ஆகியோரின் அன்பு சகோதரரும் காலம் சென்றவர்களான கணபதி பிள்ளை, சதாசிவம், கனகம்மா, பசுபதி, தனுஷ்கோடி, நாகநாதி மற்றும் தில்லையம்பலம் ஆகியோரின் மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் பிள்ளைகள் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.